அன்னை காமாக்யா மற்ற பெண்களைப் போலவே மாதவிடாய் சுழற்சியை அனுபவிக்கிறாள். காமாக்யா தேவியின் மாதவிடாய் நாளில் ஆண்டுதோறும் அம்புபாச்சி மேளா எனும் திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் காமாக்யா தேவியின் யோனி பீடம் ஒரு செந்நிற பட்டு வஸ்திரத்தால் மூடப்பட்டிருக்கும். இந்த மூன்று நாட்கள் மட்டும் யோனி பீடத்திலிருந்து வெளியேறும் நீரானது சிவப்பு நிறத்தில் இருக்கும். இந்த நீரானது இந்த துணியில் படுவதால் இது புனிதமாக போற்றப்படுகிறது. காமாக்யா தேவி ரக்தபஸ்திரா மற்றும் சிந்தூர் வேண்டுமென்றால் கோவிலுக்குள் சென்று கருவறையில் இருக்கும் பூசாரிகளிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். கோவில் பூசாரிகளிடம் சிவப்பு துணியை கேட்கும் பொழுது அவர்கள் இலவசமாக வழங்குகிறார்கள். அதற்கு ஈடாக நாம் கோவிலுக்கு நம்மால் முடிந்த பணத்தை நன்கொடையாக வழங்கலாம். காமாக்யா தேவியின் அம்புபாச்சி வஸ்திராவை வீட்டிற்கு கொண்டு வந்த பிறகு வீட்டின் பூஜை அறையிலோ அல்லது வணிக இடத்திலோ வைக்கலாம். தேவியின் சிகப்பு துணியை திறந்த நிலையில் வைக்காமல் மூடப்பட்ட பெட்டியில் வைக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. துணியை பெட்டிக்குள் வைப்பதற்கு முன்னர் தானியங்களை வைத்து அதன் மேலே துணியை வைக்க வேண்டும். இந்த சிகப்பு துணியை கைகளில் ரட்சையாகவோ அல்லது தாயத்தாகவோ அணிந்து கொள்ளலாம். கோவில் நடை சாற்றப்பட்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் தினசரி வழிபாடு நிறுத்தப்படுகிறது. தோண்டுதல், உழுதல், விதைத்தல் மற்றும் பயிர்களை நடவு செய்தல் போன்ற அனைத்து விவசாய வேலைகளும் தடை செய்யப்படுகிறது. இந்த நாட்களில் விதவைகள், பிரம்மச்சாரிகள் மற்றும் பிராமணர்கள் சமைத்த உணவை தவிர்க்கிறார்கள். நான்காவது நாளில் அம்புபாச்சி முடிந்ததும் சில சடங்குகள் செய்யப்பட்டு ஆலய கதவுகள் திறக்கப்பட்டு காமாக்யா தேவியின் வழிபாடு துவங்குகிறது. அம்புபாச்சி மேளாவின் நான்காவது நாள் கோவிலின் கதவுகள் திறக்கப்பட்டு அன்று கோவில் வளாகத்தில் மிகப்பெரிய திருவிழா நடத்தப்படுகிறது. பெண்மையை போற்றும் இவ்விழாவானது கருவுறுதல் மற்றும் படைப்பாற்றலின் சிறப்பை இவ்வுலகிற்கு உணர்த்துகிறது. அம்புபாச்சி மேளா, துர்கா பூஜை மற்றும் மானசா பூஜை ஆகியவை இங்கு மிக முக்கியமான விழாக்களாக கொண்டாடப்படுகிறது. இது தவிர தேவியின் அனைத்து விதமான விழாக்களும் இங்கு மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.